கனடா நாட்டிலுள்ள பிரம்டன் என்ற இடத்தில் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களின் அனுசரணையுடன் கனேடிய அதிகாரிகள் தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னம் ஒன்றினை நிறுவுவதற்கு திட்டமிடப்பட்ட நிலையில் இதனை அறிந்த இலங்கை அரசாங்கம் இது தொடர்பாக தனது அதிருப்தியினை கனடா அரசாங்கத்திடம் முன்வைத்திருக்கின்றது. இன்றைய இந்த பதிவில் இது தொடர்பான சில தகவல்களையே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இலங்கையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இறுதிக்கட்ட போரில் அதிகளவான தமிழர்கள் கொல்லப்பட்டிருந்தனர். ஈழத்தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த போரில் அதிகளவான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இந்த கொலைகளை கனடா அரசாங்கம் இனப்படுகொலை என்று பிரகடனப்படுத்தி அதற்காக நினைவு சின்னம் ஒன்றினை கனடாவில் உள்ள பிரம்டன் என்ற இடத்தில் நிறுவுவதற்கு கனடாவினுடைய அதிகாரிகள் முயற்சி செய்திருந்தனர். இதனை கேள்விப்பட்ட கனடாவுக்கான இலங்கை தூதுவர் பிரம்டன் மேஜரிடம் எழுத்து மூலமாக தனது அதிருப்தியினை தெரிவித்திருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. கடந்த காலத்தில் கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் கனடாவினுடைய பாராளுமன்றத்தில் மே பதினெட்டு தமிழர் இனப்படுகொலை தினமென்று பிரகடனப்படுத்தியிருந்தார் என்பதும் இங்கு குறிப்பிடக்கூடியது. இந்த பிரகடனத்தினை கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் கனடாவினுடைய பாராளுமன்றத்தில் முன்வைத்த பொழுது இதற்கு எதிராகவும் அப்பொழுது இலங்கை அரசாங்கம் தனது எதிர்ப்பினையும் தனது அதிருப்தியினையும் கனடா அரசாங்கத்திற்கு தெரிவித்திருந்தது இங்கு குறிப்பிடக்கூடியது. இதே நேரம் இலங்கை அரசாங்கம் புலம்பெயர் தமிழர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காகவே ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டினை எடுத்திருந்தார் என்றும் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய நடவடிக்கைக்கு எதிராக தனது கருத்துக்களை தெரிவித்திருந்தது என்பதும் இங்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடியது. இதேவேளை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து தமிழீழ விடுதலை புலிகள் கனடாவில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாக பட்டியலிடப்பட்டிருந்தது. ஒவ்வொரு ஐந்து வருடமும் இது தொடர்பான ரிவ்யூ கனடாவில் இடம்பெற்று வருகின்றது. இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடத்தப்பட்ட ரிவ்யூவில் கூட தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை கனேடிய அரசாங்கம் பயங்கரவாத அமைப்பாகவே பிரகடனப்படுத்தி அந்த தடையினை மீண்டும் நீடித்திருக்கின்றது என்பதும் இங்கு குறிப்பிடக்கூடியது. கனடா அரசாங்கம் ஈழத்தமிழர்கள் தொடர்பாக இரட்டை நிலைப்பாட்டில் உள்ளது போன்று தோன்றுகின்றது. மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.